முருகப்பெருமான் துணை மகான் காஷிபர் அருளிய துள்ளியாசினுள் சுவடி வாசி தலைத்தவர் டி ராஜேந்திரன் எம்ஏ பி ஓம் சரவண ஜோதியே நமோ நம பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்கிழமை ஆறுமுகனார் அருளாசி கொண்ட அவதார ஞான வடிவாக வந்த ஆறுமுக அரங்கமகா ஞானியே அண்ணலே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது கலை திங்கள் குறைவிழா உபய திகதி சோபகிருது வருடம் தை மாதம் இரண்டாம் நாள் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை தெரிவிப்பேன் துள்ளிய ஆசிதனை தேசிகன் கேட்க காஷிபர் யானும் யானும் உலக உயிர்கள் பாதுகாப்புற உரைப்பேன் உயிர்கொலை நீக்கி வாழுகின்ற ஞானமருளி எவ்வுயிரும் போல் போற்றி வாழ அருளுகின்ற அருள் அரங்கமாக நெறி அகிலத்தில் உயர்ந்த நெறி வரமென பின்பற்றி உலக மக்கள் வணங்கி மாட்டு பொங்கல் இது நாளில் நாளதனில் எல்லா உயிர்களையும் நாட்டிடுவேன் வணங்கி பூஜித்து காலமெல்லாம் சைவ நெறி ஏற்று கண்டுரைப்பேன் கடைபிடித்து வர வருகவே வருங்காலம் சமூகம் வள்ளல் தன்மை நிரம்பியே தர்ம குணமும் தொண்டும் பெருகியே இந்த நிரம்பியும்னித்தன்மையும் பிரபஞ்சமே வியக்க அரங்கமகான் முருக பெருமானின் அவதாரமே என மொழிகுவேன் அறியப்பட்டு மாற்றம் மாற்றம் வண்ணுலகம் தானும் மனிதர்கள் சிந்தை கடந்து ஆற்றல் மிக்க ஞானவான்கள் கூடும் அவையாக ஞான சபையாக மாறி மாறியே மனிதர்கள் ஆட்சி முடிவுற்று மகான்கள் நிரம்பிய வண்ணம் பேருலகில் ஞான ஆட்சி மலரும் புண்ணிய சேவை கொண்டு அரங்கநாள் அரங்கநாள் அற்புதம் நிகழும் ஆற்றில் மிக்க பிரணவக் குடிலில் வரங்கள் சக்தியாக மிகுந்திருக்க வணங்கி வர உலக மக்களுக்கு மக்களுக்கு சகல வகை நன்மைகளும் மாண்புடன் வசமாகி திருவருளும் தேக்கமின்றி சித்தி கண்டு மாற்றம் தெய்வ பலமாக துணைவரும் துள்ளிய ஆசி முற்றே சுபம்